வாரத்துல நாலு நாலாவது வியாழக்கிழமை இந்த மாதிரி ஒரு குரூப்ல போன்னு வரும் அந்த ஒண்ணு இந்த பொறுப்பாளர் வந்து கூப்பிடுவாங்க இந்த மாதிரி நிகழ்ச்சியில வந்து நானும் வந்து பயன்படுத்திக்கிறேன் இந்த மாதிரி பொருள் கொடுக்கறது கறி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயத்துல வந்து நானும் பணியில் ஈடுபட்டுக்கிறேன் எனக்கு ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் ரெகுலரா உணவு சமைச்சிட்டு இருக்கு ஆறு வெரைட்டி சமைச்சிட்டு இருக்கு அப்புறம் கஞ்சி ரெகுலரா ஞாயிற்றுக்கிழமை முட்டை லீவு அல்லாட விரைவில் நான் ஒரு ரெண்டு வருஷமும் செஞ்சிட்டு இருக்கிறோம் நானும் என்னுடைய நண்பர் காவல் இருக்கிறோம் இதை ரொம்ப விருப்பப்பட்டு செய்யறோம் எங்களுடைய தொழில்களோ தள்ளி முன்னாள் கொண்டா மக்கள் சேவை செய்யறோம் இரண்டு பொறுத்து வரணும் அனைத்து சமுதாய மக்களும் இப்போ இதனால நல்லா பயனடைகிறாங்க இது வந்தா கூட இஷா முடிச்சுட்டு எல்லாம் ஒன்னா கூடிட்டு இனிஷால எல்லாம் வந்துடுவாங்க இப்ப நீங்களே லைவ பாக்குறீங்க எல்லாம் நம்ம நண்பர்கள் தான் எல்லாம் கூப்பிட்டோம்னா இதுக்குன்னு ஆர்வம் வந்து வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க வியாழக்கிழமை இரவு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பாக்கெட் பேக்கிங் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்கிறது இது மூலம் தெரிவித்து பள்ளிவாசலில் கணக்கெடுத்து தேவைப்படுற ஏழைகளை கணக்கெடுத்து முதியோர்களை கணக்கெடுத்து இயலாதவங்களை சம்பாதிக்க முடியாதவங்களை கணக்கெடுத்து நாம் என்ன செய்யறோன்னு கேட்டிங்கன்னா அவங்கள கணக்கெடுத்து வச்சிருக்கிறோம் அதனால வந்து ஒவ்வொரு பள்ளிவாசலையும் எம்எஸ்கே செய்குழு டீமில் ஒருங்கிணைப்பாளர் வாலண்டியர்ஸும் ஒன்று சேர்ந்து மாதம் மாதம் பஜ்ஜெட்ல காலையில் மதினாப்பள்ளிக்கு தலைமையகத்தில் வந்து தங்கள் பயனாளிகளுக்கு தேவையான பொருட்டு மற்றும் கருகளை பெற்றுக்கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் அந்த பயனாளிகள் வீட்டில் சேர்க்கும் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் இதன் மூலமாக தான் நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்து வருகிறோம் நாம் செய்யக்கூடிய இந்த சேவை ஆகப்பட்டது மஜீதில் செஞ்சாலும் மஜீதை சுற்றியுள்ள அனைத்து உண்டான சேவை தான் நாம சென்று கொண்டிருக்கிறோம் உணவுப் பொருள் கொடுக்கக்கூடிய விஷயத்திலும் சரி கரிப்பொருள் தரக்கூடிய விஷயத்திலும் சரி மற்ற எல்லா பணிகளும் பொதுவாக வந்து நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு வழிகாட்டுதல் இருந்து திருமணத்தில் இருந்து கல்வி தேவைப்படக்கூடிய உதவிகளில் இருந்து எல்லாத்தையுமே அனைத்து மக்களுக்குண்டான சேவையாக நாம இந்த பன்னெண்டு வருடங்களாக செய்து வருகிறோம் இதையே கியாமத்து நாள் வரை நாம் எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லா அளவுக்கு வாழாச என்று இந்த நேரம் துவா தேதி கேட்டுக்கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் இது வந்து கருவி கொடுக்குறாங்க அப்புறம் வந்து கிட்டு கொடுக்குறாங்க அதாவது இப்ப வந்து இன்னைக்கு ஃப்ரூட்ஸ் பேக்கிங் நடத்திட்டு உங்களுக்கு பசு தொகுதி வந்தாலும் எல்லாரும் அவங்க மகளால வந்து வருவாங்க அவங்க எல்லாத்துக்கும் அவங்க கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க நாங்க வந்து இறைவனுடைய நாடி நாங்கள் இதை சேவை செஞ்சுட்டு இருக்கோம் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம இறைவனுடைய போர்த்தத்தை மட்டும் நாடி நாங்கள் இதை செஞ்சுட்டு இருக்கிறோம் நான் வந்து திருப்பூர் பெரிய விளையாசி சேவை குழு சார்பாக இங்கே வந்திருக்கேன் அனைத்து மசிதிலிருந்து வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அனைவருமே வந்து என்னுடைய பொருத்தத்தை நிறையா செஞ்சுட்டு இருக்காங்க பொதுவாக இங்க பாருங்க இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தங்களுடைய உழைப்பை கொடுத்து ஒற்றுமையாக டீம் ஒர்க் சொல்ற மாதிரி ஒற்றுமையாக இருந்து செய்யக்கூடிய சேவைதான் தேவை இது மஜிதின் மூலமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது இதற்கெல்லாம் எல்லாம் வல்ல அல்ல நம்மளுக்கு துணை புரிவான் என்று நேற்று கேட்டிருக்கிறேன் அலாம் வலைக்கம்